கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவருடைய சீஷர்கள் வந்து இருக்காங்க. அவங்க நிறையா உபத்திரம் வருது. அப்போ அவங்க எங்கெல்லாம் சிதறி போகிறாங்களோ அங்கெல்லாம் கிறிஸ்துங்கிறத, இயேசு கிறிஸ்து குறித்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்காங்க. அநேக ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளாங்க. எல்லா தேசங்களும் சுவிசேஷம் பிரசங்கப்படுகிறது. நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கோம்? கர்த்தர் சொன்ன பிரதான இது, நீங்க போய் எங்கும் போய் சுவிசேஷம் சொல்லி எல்லாரும் சீஷராக்குங்க. நம்ம இன்னைக்கு கர்த்தருடைய முதல்ல கர்த்தர் அறிஞ்சிருப்போம். உலக ரீதியா சாட்சியா வாழ்வோம். வாழ்ந்து நல்லா பொருளாதார ஆசீர்வாதப்படுவோம். அப்படி வாழ்ந்து வாழ்ந்து அப்படி மறிச்சு போயிடும். இதுதான் நம்மளுடைய பார்த்துட்டு இருக்கோம். நம்ம யாராவது சுவிசேஷம் சொல்லணுமா, அது பாஸ்டர்ஸோ ஏதோ பெரிய பெரிய பசங்க அவங்க தான் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க நம்ம கர்த்தர் சொல்றது எல்லாரும் இருந்து கடமை. நீங்க கர்த்தர் போட்டு அறிஞ்சிட்டீங்களா? நீங்க அடுத்த எனக்கு கர்த்தர் என்ன ரட்சித்தார், எனக்கு ஒரு சகாயம் பண்ணார், எனக்கு இந்த பூமியில சாட்சியா வைத்தார், பரலோகத்துக்கு ஒரு நித்திய ஜீவன் ஒரு நம்பிக்கை கொடுத்தார் அப்படிங்கிறத நீங்க எல்லாரும் சொல்லணும். சொல்லி அவங்களுக்காக ஜெபித்து அந்த ஆத்மாக்களையும் பரலோகத்தை நேரம் நடத்தணும். இது கர்த்தர் விரும்புறது. நம்ம வாழ்க்கையில எங்கெல்லாம் போயிட்டு இருப்போம், படிக்க போவோம், வேலைக்கு போவோம், அங்க போவோம், எங்கெங்கெல்லாம் போறோம். எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் தேவ வசனம் சொல்லணும். ஆனா சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும். முதல்ல நம்ம வாழ்க்கையில சாட்சி கிடையாது, எதுவுமே கிடையாது. கர்த்தர் நேசிக்க பரலோகத்தை ஆயத்தப்படுவான்னு அவன் திருப்பி ஒரே வார்த்தை கேட்டுருவாங்க. நீங்க நம்ம பேச அந்த சொல்ல சுவிசேஷம் வேஸ்டா போயிடும். நம்ம வாழ்க்கையில ஒரு கரை திரட்ட இயேசு சொல்லுவார்களா, என்ன அவர்கிட்ட குற்றம் யாருக்கும் சொல்ல முடியுமா நீ? அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையுமே ஒரு பரிசுத்த வாழ்க்கையை, ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையை பூமியில வாழணும். எல்லா வீட்லையுமே கரெக்டா இருக்கணும். அப்படி இருக்குன்னுட்டு நீங்க சுவிசேஷத்தை சொல்லணும். சொல்லும் பொழுது அதுல ஒரு ஆத்துமாக்கள் பரலோகத்துக்கு வரும்போது கண்டிப்பா அது நீங்க உங்களுக்கு பரலோகம் வரும்போது கண்டிப்பா அங்க பொக்கிஷங்களை சேர்க்கதான் இருக்கும். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். அதுக்கும் தீர்மானம் எடுப்போம். இந்த நேரத்துல எல்லாம் மன்னிப்பு கேட்போம். ஏனி தேவன் சித்தம் செய்யறதுக்கு ஒப்பு கொடுப்போம். நான் வேலைக்கு செய்யலாம், மற்ற மற்ற காரியம் செஞ்சுட்டு இருக்கும் போதும் எங்க போனாலுமே இந்த சுவிசேஷத்தையும் கூடயே கொண்டு போவோம். ஒரு காலம் நம்ம கடைசி காலம் வரும்போது நம்ம திரும்பி பார்த்தோம்னா அநேக ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்திருப்போம். அப்புறம் பரலோகத்துக்கு போகும்போது நம்ம தனியாக போக மாட்டோம். அநேக ஜனங்கள் ஆத்துமா நம்ம கூட்டு போவோம். ரட்சிக்கப்பட்ட ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்து அநேக சந்தோஷம் உண்டாகும்னா நீ அநேக ஆத்துமாக்களை கொண்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுக்கு ஒப்பு கொடுப்போம். இந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கு ஆயத்தமாகும். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.